டேய், மதுரை மல்லிக்கு தானடா ஃபேமஸ்ஸு.
சார், மதுரை எல்லாத்துக்கும் ஃபேமஸ் சார்.
ஒன்னு நான் பார்த்தா சுத்துறேன் காத்தா.
ஹலோ ஹைஸ், வணக்கம் நண்பர்களே. நீங்கள் அனைவருமே வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த கேப்டன் புரட்சி கலைஞரின் விஜயகாந்தோட இளைய மகனான சண்முக பாண்டியன் நடித்த கொம்பு சீவி படத்தோட பாடல் வந்து எப்போ வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த பாடல் வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரிலீஸ் பண்ண உடனே வந்து அடுத்தடுத்து வியூஸ் வந்து அள்ளிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மதுரை மல்லி அப்படிங்கிற முதல்ல தலைப்புலேயே வந்து இந்த பாட்டோட முதல்ல வந்து டைலாக் பேசியிருப்பாங்க. அதுவே வந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலோட யுவன் சங்கர் ராஜரோட வரி வந்து அந்தளவு சிறப்பாக வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லிரிக்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை வந்து லிரிக்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு அது ஃபுல்லாக வாசிச்சுக்கோங்க. இந்த பாடலோட லிரிக்ஸ் வரி என்னென்னா, ஒன்றை நான் பார்த்தேன் சுத்துறேன் காத்தா, எட்டி நீ போனால் கத்துறேன் கத்துறேன்னு செம்பூத்தா, கையை நீ கோர்த்தா பொங்குறேன் ஊத்தா, பஞ்சுல தீய பத்துறேன் பத்துறேன் பம்பாத. வாவ், என்ன ஒரு டைலாக், என்ன அருமையாக வந்து யுவன் வந்து இதில் வந்து இந்த டைலாக் அப்படியே வந்து சூப்பராக வந்து யுவனோட பாட்டு வந்து அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலே வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும். யுவன் பாட்டு சொன்னாலே தேவையில்ல, யுவனோட பாட்டை வந்து நம்ம கேட்டாலே வந்து அப்படியே வந்து நம்ம மெய் மறந்து அப்படியே வந்து பழைய வேற ஒரு உலகத்துக்கே போகிற அளவுக்கு இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக வந்து யுவனோட இசை வந்து அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். அதே போல் இந்த படத்தில் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து மறக்காமல் இந்த வீடியோவை வந்து அப்டேட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. விஜயகாந்தின் இளைய மகனான சண்முக பாண்டியன் மதுரை வீரன், படைத்தலைவன் திரைப்படங்களில் வந்து இவர் வந்து நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை திரைப்படம் இயக்குவதில் திறமைமிக்க இயக்குனர் யாரு? பொன்ராம். இவர் வந்து 2013ஆம் ஆண்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் இயக்கி மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து அமைஞ்சது. அதைத் தொடர்ந்து ரஜினி முருகன், சீமராஜா போன்ற வெற்றி திரைப்படங்களை வந்து கொடுத்தாரு. அடுத்ததாக பொன்ராம் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகனான சண்முக பாண்டியனை வைத்து இந்த கொம்பு சீவி படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் சரத்குமார் வந்து ஒரு சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து மற்ற பிரபலங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இதில் மெயினாக வந்து ஹீரோயினாக யார் நடிச்சிருக்காங்கன்னா, நாட்டாம படத்தில் உள்ள டீச்சர் இருக்குல்ல, அந்த டீச்சரோட பொண்ணு தான் வந்து இதில் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அடுத்து வந்து இதில் வந்து நகைச்சுவை கலந்த ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து சண்முக பாண்டியன் ரவுடியாகவும் நடிச்சிருக்காரு, நகைச்சுவையும் பண்ணுறாரு. ரொமான்டிக் காதல் லவ் ஸ்டோரி வந்து அந்தளவுக்கு வந்து வேற மாதிரி தரமாக வந்து இதில் சண்முக பாண்டியனை வந்து செதுக்கி வந்து இறக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் வந்து எப்படி வந்து முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக வந்து படம் வந்து நடிக்க வந்து அப்புறம் வந்து என்னென்னமோ வந்து அவரோட திறமையில வந்து காமிச்சாரோ அதே போல வந்து இவர் படைத்தலைவன் மாதிரியே வந்து இந்த படத்துலையும் வந்து அடுத்தடுத்து வந்து சூப்பரான ஒரு வெற்றி படத்தை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடல் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கல. இந்த பாடல் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணப்போ இந்த பாடலை வந்து பார்க்குறப்ப வந்து அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இளையராஜாவும் இதில் வந்து சில பாடல்லாம் வந்து ஏற்றாரு. அப்புறம் வந்து மெயினாக என்னென்னா இந்த படங்களில் வந்து உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டில் வந்து வைகை அணை பகுதியில் நடந்த உண்மை சம்பவத்தை தான் வந்து மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்துருக்காங்க. அதனாலே இந்த படம் வந்து வேறு லெவலில் தரமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து உண்மை சம்பவத்தையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சில காமெடிகள், நகைச்சுவை எல்லாமே கலந்து வந்து கொடுத்துருக்காங்க. தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தீபாவளிக்கு வந்து சில படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த படம் வந்து கொஞ்சம் வந்து அமைதியாயிருச்சு. அதனாலேயே வந்து இந்த படம் வந்து இந்த பாடல் அடுத்து வந்து இப்போ ட்ரெய்லர் விட்டுறாங்க. ட்ரெய்லரே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஒவ்வொரு டைலாக்கும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து தரமாக இருந்துச்சு. இதுவரை யாருமே இந்த டைலாக்கை வந்து பண்ணியிருப்பாங்களா இல்லைன்னு தெரில. அந்தளவுக்கு வந்து வித்தியாசமான டைலாக்கு, வித்தியாசமான கான்செப்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. முதல்லாம் வந்து மதுரைனாலே வந்து மல்லிகைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு பழைய படங்களை தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் வந்து மதுரைனாலே மல்லிகைப்பூ இல்லாமல் அடிதடி கலவரம் இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் வந்து முதல்ல காதலேருந்து ஸ்டார்டிங்கை வந்து திரும்ப வந்து ரீக்ரியேட் பண்ணுறார் நம்ம சண்முக பாண்டியன். அந்த பாட்டிலே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சூப்பராக இருக்கும். அந்தளவு மட்டும் அந்த கிளைமேட்டு, அந்த சுற்றி உள்ள ஏரியாவை பார்க்குறப்ப வந்து மதுரைனாலே சொல்ல விட திண்டுக்கல் சுற்றி உள்ள எல்லா ஏரியாவுமே வந்து பச்சை பசேல்னு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். எப்பவுமே வந்து கிளைமேட்டும் சரி அந்தளவுக்கு வந்து அருமையாக இருக்கும். அந்த கிளைமேட்டில் வந்து இந்த பாடலை கேட்குறப்போ எவ்வளவு அருமையாக எவ்வளோ சுகமாக இருக்கும்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஓகே நண்பர்களே, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து எப்போ கேட்பல இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்லாம் வந்து என்னென்னலாம் வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் மறக்காமல் நம்ம என்பி நியூஸ் தமிழை வந்து மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல பிரபலங்களோட அடுத்தடுத்த வீடியோவை நம்ம வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.